Welcome to another episode of Moni Mapla Kadhal Cuts. இது வந்து Thailand series.
Thailand series. எந்த லேண்டு? பக்கத்து வீட்டு லேண்டா? சரி, இந்த காமெடி தான் அதானே.
அவாய்ட் பண்ணிருக்கலாம், அவாய்ட் பண்ணிருக்கலாம். Over over.
இந்த அளவுக்கு காமெடி ஓரளவுக்கு ஆயிட்டேங்க நானு. ஐயோ,
அதுதான் சொல்றேன்.
ஓகே, இதுதான். ஓகே, இதுதான் எங்களோட ஏர்பிட்டுங்கிற ஏர்போர்ட் அவுட்ஃபிட். ஸோ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். மணி என்ன பாவா?
குளிரக்கூடாதுன்னு ஏதாவது ஒரு சொக்கா போடணும்னு போட்டிருக்கோம். அவுட்ஃபிட்லாம் ஒன்றும் கிடையாது.
5:20.
ஆமாம்,
எங்களை ட்ராப் பண்ண இந்த க்ரூ வராங்க, இளஞ்சோடிகள்.
இளம் ஜோடிகள்
இளம் ஜோடிகள் என்பதில் நாங்கள் மிகவும் பெருமிதம் கொள்கிறோம்.
இப்படிலாம் சொன்னாதான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க, அதேதான்.
அதனால தாங்க சொன்னோம்.
அவ்வளோதான்.
என்னுடைய கிரிக்கெட் பால்.
இப்போ வந்து நாங்கள் 3 பேக் எடுத்துருக்கோம். இது ஒரு பேகு, பேக் பேக், அப்புறம் வந்து ஒரு குட்டி ட்ராலி, அப்புறம்
ஆமாம், சம்மந்தம் இல்லாத காட்டிக்கின்னு இருக்கேன். இங்கே வைக்க வேண்டியதை காட்டு.
இது. ஏய்ப்படா,
ஏய் ஏய், அது என் உயிர் நாடி.
ஏங்க
போய் பார்த்தா இந்த நண்டி என்னது?
அதுல கை.
தயவு செஞ்சு இந்த பேட்டா இது பண்ணுங்க.
ஏய் ஏய், இதெல்லாம் தொடா.
எதுக்குடா இருக்க இருக்க மல்டிப்ளை ஆகிட்டே போகுது உன்னோடது.
நீங்க கவலைப்படாதீங்க, அவன் அப்படிதான். ஏய், எதுல வேணா கை வை.
எல்லாத்தையும் அடிச்சு. சரி ஒண்ணு
என் சொத்தை கேளு தரேன், ஆனா என் பேட்டை கேளு தர மாட்டேன்.
குடு.
சரி, சொத்து என்ன
என்கிட்ட தான் சொத்தே இல்லையே.
அப்புறம் ஏன்
உங்க தங்கச்சி இருந்துச்சாங்க கொடுத்தீங்களே ஒரே சொத்து.
டேய் டேய் கம்முன்னு இருங்கடா டேய் அப்பா.
அதுதான் அவருக்கு கொடுத்துட்டேனே.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்,
அதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சனே, நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியா?
ஆமா, எங்களை வா, நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம் மோனி, இதே மூணாவது வீடியோல மூணாவது டைம் சொல்றேன்னு வச்சுக்கோங்க.
ஆமால,
ஆமா
சரியா? ஆமாம், கல்யாணம் முடிச்சு மொத மொத ஒன்னா ஃப்ளைட்டில் போகிறேன் இப்போ தான்.
ஆமா,
இதுக்கு முன்னாடி துபாய்க்கு நானும் 2 டைம் வந்துட்டு போயிட்டேன்.
சரி சரி, இது சொல்லியா சொல்லிட்டு.
இது சொல்லிட்டியா? எல்லாத்தையும் சொல்லிடுறீங்க, திரும்பவும் அதே சொல்றீங்களா மாதிரி இருக்கேன்.
ஆமா,
ஒரே இது நாங்க திருப்பி திருப்பி வேற வேற ஆங்கிள் வேற வேற இடத்துல சொல்லுவோம்.
நான் வந்து இப்போ நெயில் பாலிஷ் அடிச்சிருக்கேன், ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கேன், எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன்.
ஆஹா, அவர் அந்த பக்கம் பேசிட்டு இருக்கா, நீங்க இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்க ஜாலியா.
ஓவர்லாப்பிங்.
சரி, ஓகே.
இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா அபுதாபி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்.
ஆமா
அங்கேருந்து தான் எங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளைட். அது 10 மணிக்கு தான். ஆனால் நாங்கள் 6 மணிக்கு எங்களை கொண்டு போய் துப்புறதா எங்கள் அண்ணன் வந்து சொல்லியிருக்கான்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மோத்தி அண்ணாவோட happy birthday, happy birthday, happy birthday.
ஆமா, அவரோட பிறந்த நாளுனால
அதனால இன்னைக்கு நைட் எங்களுக்கு வந்து மோர்த்தி பார்ட்டி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான்.
சோமபானம் இருந்தா
சோமபானம் இருந்து அலௌடு இல்லைங்க. கல்யாணம் என்னங்க, குடும்பஸ்தனம் ஆயிட்டோம்.
தேங்காய் பால் தான் உனக்கு சோம பணமா
தேங்காய் பால் விருந்து.
ஆப்பம் கார்னர்லாம் ஆளுக்கு ஒரு தேங்காய் பாலும் ஆப்பமும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான்.
வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான், போயிட்டு அசிஸ்டல் ஒரு கேக்கை வெட்டிட்டு வந்துடுவோம்.
சே, நம்ம போய் ஆப்பம் சாப்பிட்டு அப்புறம் போயிருக்கலாம்.
ராஸ்கல். எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
வேற ஆப்பம் சாப்பிடணும் போல இருக்கு.
தாய்லாந்து முக்கியமா ஆப்பம் முக்கியமா?
தாய்லாந்து முக்கியம்.
ரெண்டும் ஒரே தட்டுல நிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
இவ நம்ம என்னமாடா.
செல்லு
சரி, அப்படியா?
அப்புறம் இந்த மாதிரிதான் புருஷனுக்கு காப்பி கொடுத்துட்டு வந்து முக்கா இங்க போட்டு வந்தாங்க.
நான் தேவை இல்லைங்க.
இங்க இருக்கு இப்ப. பாபா உனக்குத்தான் உனக்குத்தான்ட்டு வந்ததுல இருந்து வெறும் காப்பி
அதெல்லாம் அப்படி இல்ல, அப்படி இல்ல. அரசருக்கு கொடுக்கும் போது வந்து அமைச்சர் வந்து கொஞ்சமா புடிச்சு பார்ப்பாங்களாம். அங்க ஒரு
அப்ப நீங்க ராணர் இல்லையா? சரி, ராணி இல்லையாக்கா?
நான் தான் ராணி. ஆனா இப்போ வந்து செக்கிங் அதுக்காக
ராணரா?
விஷம் கலந்து இருந்தாவா?
அதே எப்படி நீங்களே கலந்துட்டு
கலந்ததே நீ தானடி, காப்பி போட்டதே நீ தானே.
நாளா கலகல
சேர்ந்து ரெண்டு பேரும் நுரத்தடிச்சு திருவோண்டி.
நம்ம பிள்ளை செத்துருமுடா.
ஐயோ, நம்ம
நான் வந்து கனவா வாழ்க்கையில ஒரு முக்கிய லட்சியமா இருந்த என் தாய்லாந்து ட்ரிப்பை தாரவாத்து கொடுத்து கண்ணீர் மல்க, கண்ணு அழுதா தெரியக்கூடாதுன்றதுக்காக கருப்பு கண்ணாடியுடன் ஏர்போர்ட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன்.
நான் சொன்னேன்லங்க எங்க அண்ணன் கதறுவான்னு.
ஆனால் தேவசேனா, உன் மீது சத்தியம், பாய்ஸோட நான் வந்து தாய்லாந்து ட்ரிப் போயே ஆவேன்.
ஐயோ அம்மா, ஐயோ பாவா, உங்க பாய்ஸ் லேட் பண்ணாங்கன்னா நான் செத்து போயிடுவேன் பாவா. ஏன் பாவா இப்படி பண்ற?
ஓ அப்படி சொல்றியா? சாச்சா, அதுக்காக தான் உன் மேல சத்தியம் பண்ணேன். இப்ப பாரு, நீ அலோவ் பண்ணி தானே ஆகணும்.
என்ன நடந்தாலும் அது வெற்றி அவருக்கு தான் அப்படிங்கிறீங்களா?
வெற்றி அவருக்கு தான்.
ஓ my God.
நீ ஏன் ஒத்துக்கிட்டீங்க?
தம்பி இப்ப சந்தோஷம் தானே?
தங்கம், நான் தாய் உனக்காக உன் உயிரை காப்பாத்துறதுக்காக பாய்ஸ், என் மனைவியின் உயிர் உங்கள் கையில்.
உங்களுக்கு ஒரு குத்துட்டு
உயில்னா
உயிர் இல்லடி,
வாய்ஸ் யாரும் இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்க.
உயிர்தான்.
உயிர். ஆ
வாய்ஸ் யாரும் இந்த வீடியோ பார்க்க மாட்டாங்களே.
சே கருமம்.
ஐயோ, அது வேற பிரச்சனையா இருக்கே.
என்ன என்ன செல்லம் இப்படி ஆயிடுச்சு.
இருந்தாலும் இதை கட் பண்ணி நான் வந்து தனியா அனுப்புவேன். டேய், என் மனைவிக்காக நம்ம எல்லாரும் தயவு செய்து தாய்லாந்து ட்ரிப் போவோம், வாக்கிங் ஸ்ட்ரீட் பக்கம் போவோம்.
ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியல.
சரி,
நான் வந்து மக்களே, என் கூட யார் யாரெல்லாம் ஓட்டு கேட்குறீங்களோ கேளுங்க. இந்த சீரியஸில் மாப்பிள்ளை வாக்கிங் ஸ்ட்ரீட் வித் மாப். ஐயோ இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
அது என்னடா அது முதல்ல
சரி ஓகே.
ஏய், அவ்வளவு ஆனந்த, எப்படி சொல்றது, கஷ்டத்தையும் மனசுல வச்சிருக்கேன். தாய்லாந்து நான் போக முடியல.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
மோனிஷா போயிட்டு வர்றாருல.
மோனிசா போறதும் நான்
நான் பாத்துட்டாரு. என் கண்ணுல பார்த்தா உன் கண்ணுல பார்த்த மாதிரி நாம ரெண்டு பேரும் ஒரே
உங்க ரெண்டு பேரும்
என் கண்ணு என்னென்ன பாக்கும் தெரியுமா?
பிளட். அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
எடிட்டரே, பாலி ட்ரிப்ல சில சீன்ஸ் எல்லாம் எடுத்து விடுறா பாவம் அவங்களுக்கு நடுவுல. ஆஹா, செம அழகா இருந்தா. ஆமா, ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஏகப்பட்ட வெள்ளைக்காரங்க எல்லாரும் குட்டி குட்டி ட்ரெஸ்ல வராங்க. ஏன்டா பிரபா
ஐ லேடிஸ் லேடிஸ்.
வெள்ளை கலர்ல ஒரு ஏஞ்சலா, இந்த ஏஞ்சலை தான் சொல்றோம் மக்களே. சார், பாலிலே அண்ணா அப்படி இருந்தேன். தாய்லாந்துக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகல. நம்ம கூடிய சீக்கிரம் பாலி ட்ரிப், தாய்லாந்து ட்ரிப் போறோம் பாய்ஸோட.
ஆவாது. ம் ம் யாரெல்லாம் இவர் வருவாரா?
இந்த சீரியஸ்ல வாக்கிங் ஸ்ட்ரீட் உடன் மோனி வித், ஐயோ இரு இரு,
நானும் வருவேன்.
Walking street with Moni.
Walking street with Moni அப்படின்ற ஒரு எபிசோட் கண்டிப்பா வரணும்.
அது என்ன ஆக்சுவலி?
எனக்கு தெரியாது மோனி, அதை பத்தி.
என்ன புழுகு புழுகுறாரு பாரு.
ஏய் நீ வண்டி அந்த பார்த்து ஓட்டல.
இந்த மாதிரி பொய் சொன்னா எனக்கு பிடிக்காது மக்களே.
ஏங்க உண்மையிலே நான் அந்த மாதிரி இதுக்கு தெரியாது எனக்கு, அதை பத்தி எதுவும்
ஏங்க 2 ரீல்ஸ் அனுப்பிச்சேங்க, எப்படி என்ன
பார்க்கலங்க நானு.
ஓ இத பத்தி ரீல்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கானுங்க இவனுங்க. நம்ம என்னன்னு செக் பண்றோம்
நாங்க 2 பேரும் பேசிக்குவோம்.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு வந்து ஒரு ஆள் எவ்வளவு மண்டையை கழுவுறீங்களோ அவ்வளவு கழுவுனாரு.
ரெண்டு பேரும்.
தயவு செஞ்சு ஒய்ஃபோட போகாதீங்க, நான் உங்களை கூட்டு போறேன், பாய்ஸோட போவோம், பாய்ஸோட போவோம். எப்ப 6 மாசம் ஆச்சுக்கா.
பரவாயில்ல தம்பி, நீங்க குட், நீங்க குட் குட். ஆக்சுவலா
அப்ப இருந்து இப்ப வரைக்கும் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க தவிர யாரும் கூட்டு போல. சரி நான்
தம்பிக்கு தான் இந்த கிளாப்.
நீ கூட்டிட்டே போல, அதனால அவரே சரி கழுதை இவளையும் கூட்டிட்டு போவோம்.
கூட்டிட்டு போலன்னு கிடையாது, 6 மாசம் தான் ஆச்சு கல்யாணம் ஆகி. அதுக்குள்ள தனியா பேச்சுலர் ட்ரிப்னு கேட்டேன்னா குத்துவாளேன்றனால ஒரு 6 மாசம் கழிச்சு போவோன்றதுக்காக பிளான் பண்ணேன். ஆனா இப்ப தலைமையில அடிச்சு சத்தியா பண்ண காரணத்தினால மிக விரைவில் நம்மளிடம் இருந்து ஒரு பாய்ஸ் பேச்சுலர் ட்ரிப்பை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
காத்திருப்போம்.
மிக விரைவிலா
எஸ், மிக
மிக விரைவிலா
நீ தான்
விரைவில் சொல்.
பாக்குறேன்.
பாத்துட்டல, எத்தனை தட்டி பாப்ப?
நான் போல மணி, பயப்படாத.
ஓகே,
அப்படியே போனா கிளின்னு விட்டுருவியா?
உன்னை நான் வந்து சீரடி கூட்டிட்டு போறேன்.
சீரழியா?
சீரடியா?
ஏய் நானும் வரேன் அருங்காட்சி,
ஆ
இங்க பாரு.
நானும் வரேன், நான் வரேன்.
சரி சரி, நீ போயிட்டு வா. சீரடி சீரடி போ.
சரிங்க.
இவரு கிடக்குறாரு.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யார் குடும்பத்தையும் சீரழிக்காம இருந்தா சரி.
Super super super.
ஏய் சிரிப்பு
ஆனா நல்லா இருந்தது.
எப்படி நல்ல கவுண்டரா?
நல்லாவே இல்ல, வாடா.
மன்னிச்சிரு.
ரொம்ப நாள் ஆச்சுங்க நீங்க நல்ல கவுண்டர் போட்டு.
சரிப்பா.
வா மச்சான், வா மச்சான், வா. உன்னை இப்படி பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது.
மோனியுடன் சேர்ந்து மாப்பிள்ளையின் கவுண்டர் ஸ்கில்ஸ் மிகவும் குறைவதாக கம்ப்ளைண்ட்ஸ் வருகிறது.
ஏ பாரு பாவா,
இல்ல இல்ல, கரெக்டா நல்லா இப்பதான் கரெக்டா போயிட்டு இருக்கு. இப்பதான் ஃப்ளோல பிக்கப் ஆகுது.
இந்த வைப்.
ஆமா, ஸோ இதே மாதிரி Thailand series முழுவதும் மரண கவுண்டர்களை அளித்து மக்களை மகிழ்விக்கும்படி வைப் வித் கார்த்திகன் டீமிடமிருந்து மிகவும் தாழ்மையுடனும் மக்களிடமிருந்து மிகவும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பப்ப நான் மறந்துடுறேன்.
உங்க அண்ணன் பேசாம நியூஸ் வாசிக்க போயிருந்திருக்கலாமே.
இன்னொரு கமெண்ட் நான் நிறைய பாக்குறேன், என் தங்கச்சி கொஞ்சம் கொஞ்சம் பேசுறான்றீங்க.
ஆமா. ஏ ஏன்டா
இரு, நான் சொல்லி ஆகணும். அது வந்து அவளுக்கு பிடிச்சவங்க கிட்ட அவளோட இன்னர் செல்ஃபை காட்டுறாங்க. இது அவ்வளவுதான். நான் தான் சொல்றேன்ல, ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு நேச்சுரல் அவுட்டர் செல்ஃப் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
என்னோட அவுட்டர் செல்ஃப் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
சரணாக்கா வாக்கா.
நீ ஏன் சொன்ன?
ஆமா.
ஏன்
ஏன் நீங்க என்ன சொன்னீங்க?
ஏன் உனக்கு ஏன் சிரிக்கிற?
வாங்க
ஏன்டா நமக்கு
அதானப்பா
ஜூம் இன் ஜூம் அவுட் போவோம்.
தெரியுமே, நம்ம ரெண்டு பேரும். நான் ஒரு சொரணா, நீ ஒரு சொரணா, ஓகே தானே?
இருங்க அப்படியே முழிங்க. ரம் தரரன் ரம் தரரன் ரம் தரரன் ரெண்டு ஜூம் இன் ஜூம் அவுட் போறேன்.
நான் தான் சொல்றேன்லங்க, அவளோட இன்னர் செல்ஃப் வந்து மாப்பிள்ளை கிட்டயும் என்கிட்டயும் அதான் ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் வரும். ஒரிஜினல், அதாவது ஒரிஜினல்
ஒரிஜினலா?
அந்த தூள் படத்துல போன் பேசுறேன். காதலுக்கு 3 எழுத்துன்னு சொல்லுவாங்க, 2 எழுத்துன்னு போன் பேசிட்டு இருப்பான். காதலுக்கு 3 எழுத்து 2 எழுத்துன்னு ஊத்தி தள்ளி விடுவான்ல,
ஓடா,
அது எங்க ஆளோட வந்து வேற சுரூபத்தெல்லாம் நீங்க பார்க்க கூடாதுன்னு வேண்டிக்கோங்க.
அந்த மாதிரி ஆளு எங்க ஆளு.
ஏன்னா அவளோட கேரக்டரே அப்படிதான். நீ யார் என்ன சொன்னாலும் நீ கேட்காத மணி, உனக்கு பிடிச்ச மாதிரி ஹாப்பியா இரு, அவ்வளவுதான். சரியா?
ஓகே.
அவங்களுக்கு வந்து மேபி அவங்களோட பார்வையில நம்ம, ஆமா, அவ வந்து அவங்க பாபா கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் குலாவி குலாவி பேசுவா, அப்புறம் என்கிட்ட பேசுவா, அவ்வளவுதான்.
தெரியாது அவங்க.
மற்றபடி எல்லார்ட்டையும் ரகடா மட்டும் தான் பேசுவேன்.
மற்றபடி எல்லார்ட்டையும் அவ பேசுறதே பிரச்சனையா முடியுங்க, உங்களுக்கு தெரியலங்க.
என்னடா தம்பி பயமா? டேய் தூம பாடு தான் சொல்ற போறேன், போங்கடா.
ஏற்கனவே சொல்லிட்டீங்கக்கா.
ஆமா, ஸோ அதனால லெட் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி இருங்க, ஹாப்பியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வீடியோஸ்லாம் பார்த்துட்டு யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பேசாதீங்க. ஏன்னா நாங்களும் யாரோட மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் பேசுவதில்லை.
Thank you செல்லும்.
ஆமா, சில டைம் என்னதான் வந்து நம்ம சொன்னாலுமே அது வந்து ஒருத்தங்களோட இம்பாக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். நான் வந்து பல
நான் ஆக்சுவலி அது போன வீடியோல வந்து பண்ணக்கூடாதுன்னு நிறைய ட்ரை பண்ணி கம்மி பண்ணேன்.
அது கம்மியெல்லாம் பண்ணாத. நீ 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 யாரு?
என்ன எல்லாரும் இப்படி நம்மள சொல்றாங்க அப்படி சொல்லிட்டு.
நீ அவங்க சொல்றாங்கன்னா அதான் சொல்றேன்ல.
வாழ்க்கை தத்துவம் சொல்ல போறேன்னு சொல்லி இப்ப அவர் சொன்னார்ல, வாழ்க்கை தத்துவத்தை அவர் சொல்ல, அதை வழித்துணை வீடியோ எடுக்க, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து கேட்க ஒரே கூத்தா இல்ல.
இது எவ்வளவு நேரம் யோசிச்சு சிறிது.
இந்த கவுண்ட் ஒர்க் அவுட் ஆகலையே, நான் அப்பயே போட்டிருக்கணும், சிங்கே ஆக மாட்டேது இப்ப.
இல்ல, ஆமா
ஆமா.
பரவாயில்ல, வாழ்க்கை தத்துவம் இல்லைங்க, ரியாலிட்டி. ஏங்க இப்ப நம்ம ஒரு பாயிண்ட்டை பாக்குறோம்னா நம்மளோட கருத்துன்னு ஒண்ணு இருக்கும். அதே பாயிண்ட்டை நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, வேற ஒரு கருத்து. இப்போ ஒண்ணு ஒரே ஒரு வேற ஒரு மாதிரி சொல்றேன். இப்போ ஒரு பொண்ணை பாக்குறோம், எனக்கு அந்த பொண்ணு அழகா தெரியுறா. ஆனா நீங்க சொல்றீங்க என்னங்க அட்டா இருக்கதை போய் அழகா. ஸோ இவ்வளவுதான் வாழ்க்கை.
எதை கொண்டு ஏதோ நான் கோர்க்கிற நீ
இது இவ்வளோ இப்படி எக்ஸ்பிளைன் பண்ண
இதுல நீ எக்ஸாம்பிள் சொல்லணும்னு அவசியமே
இதுல வந்து என்னை தாக்குவதாக எனக்கு தோணுகிறது.
தாக்குவதாகலாம் இல்ல, ஒரு ஒருத்தங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு பிடிக்கும். ஸோ
ஐயோ,
இதுக்கு மேல எங்களை டேமேஜ்
இல்ல இல்ல
இப்பதான் இவனோட ஒண்ணு ரிஜெக்ட் ஆச்சு. இந்த வீடியோ ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவான்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஸோ இவ்வளவுதான், இதுதான் வந்து கருத்து. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். எல்லாருக்குமே குண்டா இருக்க பொண்ணா பிடிக்காதுன்னு அர்த்தம் இல்ல. எனக்கு குண்டா இருந்தா பிடிக்கும். குண்டா இருந்தா, உண்டா இருந்தா இல்லடி, குண்டா இருந்தா.
குண்டா இருக்கு.
குண்டானா எனக்கு ஏன் பிடிக்கணும்? ஐயோ சாரி சார், தெரியாம சொல்லிட்டேன்.
இது அப்படியே போடப்படும்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஆமா, இப்ப மோத்திக்கு எடுத்தனா ஒல்லியா தான் பிடிக்கும்.
நோ நோ நோ.
ஸோ ஒரு ஒருத்தங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு பிடிக்கும். எல்லாருனாலையும் வந்து ஒரு ஒரு விஷயத்த பண்ணிட முடியாது. இப்ப திடீர்னு
எனக்கு Moni தான் பிடிக்கும்.
போடு.
போட்டாடுறா போட்டாடுறா.
எப்படி?
நீங்க தாய்லாந்து போகணுமா ஹாஸ்பிட்டல் போகணுமா?
டிஜிக்கு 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 டிஜிக்கு
தாய்லாந்து
அப்ப பேசாம வரணும்.
டிஜிக்கு டிஜிக்கு டிஜிக்கு.
அவங்க கவுண்டரே இருக்கக்கூடாது போற வரையும் மோனியை பத்தி. ஸோ ஹாப்பியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
இங்க போர்.
பயங்கரமான ஒரு ட்ரிப்புக்காக போயிட்டு இருக்காங்க. என்ஜாய் பண்ணிட்டு நம்ம ஏர்போர்ட்ல ட்ராப் பண்ணிட்டு வீட்டுக்கு வரோம். Bye bye.
பாய்.
அவங்க ஏர்போர்ட்ல மீதி கண்டினியூ பண்ணுவாங்க.
ஆமா,
A few moments later.
As usual நம்ம ரோல் கடைக்கு வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் வந்து போன டைம் எங்கள் அண்ணன் கூட போகும்போது ரோல் வாங்கிட்டு போனோம். எப்போ அபுதாபி போனாலும் இங்கே கம்பல்சரியாக ஒரு ரோல் வாங்கிடுவோம் நாங்கள். ஏன் அடிச்சுக்கிறீங்க ரெண்டு பேரும்? என்ன பிரச்சனை?
என் வாய் ஒரு மாதிரி பண்ணனே அது
ஏன்டா பிரச்சனை?
இவ்வளவு பக்கத்துல
சாரிங்க, ஜூம் அவுட் போயிடுறேன்.
ஏன் சொல்லிட்டீங்களா?
இல்லைங்க, இந்த பக்கம் திரும்பினாலும் சொல்ல முடியும்.
உனக்கு எல்லாம் இப்போ கருப்பாக தெரியுது தானே? எதுக்கு உனக்கு இப்போ இந்த கண்ணாடி?
எப்பயுமே ஏர்போர்ட் போனால் இந்த பக்கம் வந்துடுறது. எல்லாரும் கோயில் போய் சாமி கும்பிட்டு போவாங்களா, அந்த மாதிரி வண்டி இந்த பக்கம் விடு, ரெண்டு ரோலாக வாங்கிட்டு போயிடும்.
நைட்டு டின்னர் முடிக்கணும்ல? ஆ, நீங்கள் ஸ்நாக் டைமா டின்னர் டைமா?
ஓகே, எதுவும் சாப்பிட வேணாம்னு இருக்கேன். நான் டயட்ல இருக்கனால.
Why not? சரி, இந்த கடையில் வேற பழம்புரி இல்லை, எங்கள் அண்ணி ஃபேவரட்.
ஆமா,
சரி பரவாயில்ல, சமோசா பழம்புரின்னு நினச்சி அடிச்சிருங்க.
சமோசா பழம்பொரி நினைச்சேன்.
அவர் சிக்கன் ரோலுன்னாரு, இதை எடுத்து கொடுத்துட்டோம்.
சிக்கன் ரோலுன்னாங்க, இது எடுத்து கவரில் போட்டு கொடுத்துட்டாரு.
அதான் சிக்கன் ரோலு.
ஆ, கரெக்டாக தான் பையா கொடுத்தாரு.
ஏங்க சரி, வெஜ் ரோல் கொடுத்து கேட்டால் வெஜ்ஜில் பரோட்டா வந்து இதெல்லாம் எடுத்து பரோட்டா வச்சு கொடுத்தாங்க.
இதுல வெஜ்ல ரோல் இல்லையே.
வெஜ் ரோல் காலி ஆயிடுச்சுல.
ஏங்க உங்க இஷ்டத்துக்கு காலியான ஒன்று கொடுப்பீங்க.
உனக்கு கேக் தெரியல துபாயில கரெக்டா?
ஆமாம் மோனி, எனக்கு எதுவுமே தெரியாது Moni.
கரெக்டா எப்படி கேட்ப? அரபுல கேளு. ஏய், எப்படிடா கேட்கணும்?
சாய்
மாடுலேஷன் தான் மெயின். இப்போ இங்கிலீஷே எங்க அண்ணன் அரபுல தான் பேசுறான் தானே?
பரோட்டா சாண்ட்விச் தே தோ. ஷேக் கேக்குறது.
நீ கேளு பாவா.
இப்படியே நீ கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
அவர் அந்த புள்ளைய பார்த்துட்டு இருக்காரு guys. Over ஓவர்.
ஏய்,
அட சும்மா இரேண்டா.
24
ரெண்டு பலாஃபல்,
ரெண்டு பேரா விளாண்டு அடக்கா 22 24 24
ஒன் சமோசா.
ஒரு சமோசா,
அதெல்லாம் கூட்டிட்டு 24 24.
24. கிளம்பும் முன் சிறிய இடைவேளை. கிளம்பியே ஒரு 5 நிமிஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளே தேவையான இடத்துல வாங்கி காரில் போட்டு எப்படி நம்மளால் போகிறக்குள்ள இது பசிக்கும் அது பசிக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க. எனக்கும் பசிக்கும்.
ஏய்,
எல்லாத்தையும் அடிச்சிடமா மோனே? தேவையானதெல்லாம் வாங்கியாச்சா?
Dinner ready.
ஹாப்பியா? அவ்வளோதான். 25 ரூபா முடிஞ்சா டின்னரு?
நீ அங்க எனக்கு போய் இது வாங்கி தரேன்னு.
எல்லாமே வாங்கி தரேன் Moni. நீ யோசிச்சுட்டு வா சரியா?
ஓகே. ம்
ரைட்டு, ஏர்போர்ட்லாம் உனக்கு இது எல்லாமே வர வரைக்கும் சாப்பிட்டே இருக்கணும், வாயே தரக்கூடாது.
ம் ஓகே.
ஃபைனலாக சோழ தேசம் நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிட்டோம். முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட், எல்லாம் வந்து உக்காந்தாச்சு, இதில் எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு.
ஏர்போர்ட் வந்துட்டோம்.
நேராக கொண்டு போய் லக்கேஜை போட்டு செக்இன் பண்ணிட்டு அவ்வளோதான்.
கேட்டுக்கு போய் உக்காந்துருவோம்.
இங்கே ஏறி படுத்து எழுந்திரிச்சோம்னா அடுத்த ஃப்ளைட்டு, திரும்ப அங்கே ஏறி படுத்து எழுந்திரிச்சோம்னா நேராக
ஃபர்ஸ்ட் எங்க கனெக்டிங்? மும்பை.
மும்பையில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து அடுத்த ஃப்ளைட்டு.
அங்கேருந்து தாய்லாண்ட்.
ஆமாம், போனோமா இறங்கினோமா பொழப்பு பார்த்தோமான்னு. பொழப்பு கிடையாது, சாரிங்க.
பொழப்பை பற்றி யோசிக்கக்கூடாது. 1 week no early morning cooking, no office கேன்சலாம்.
ஆமாம் சாரி, பொழப்ப பற்றி ஆமாம், மோனிக்கும் எனக்கும் ஒன்லி என்ஜாய்மெண்ட்டு தான். போடு, அவ்வளோதான். சரி, தாய்லாந்தில் சந்திப்போமா?
Okay,
தாய்லாந்தில் சந்திப்போம்.
see you in Thailand episode.